நம்ம நிறைய ஊரில் பார்த்துருப்போங்க தல தளபதி தல தளபதி அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த சேலமில் இருக்கிற பூலாவரி பகுதியில் இருக்கிற தல தளபதி சலூனுக்கு எப்போவுமே மாசுங்க. கடை சின்னதாக இருந்தாலும் அவங்க அப்பா அப்பயிலேருந்தே வச்சுருக்காருங்க. அந்த அப்பாவோட அந்த இது எல்லாரும் வந்து மதிப்பாங்க. அந்த அளவுக்கு ஷேப் பண்ணுவார், அந்த அளவுக்கு ஷேவ் பண்ணுவார், அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணுவார். அதே மாதிரி தாங்க நம்ம அண்ணன் ஸ்பெஷலிஸ்ட்டாக இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இவர் தாங்க பர்ஃபெக்டாக வெட்டுவாருங்க, நீட்டாக வெட்டுவார், அது குறையே இல்லைங்க. எனக்கு அதே மாதிரி நீட்டாக பண்ணிவிடுவாங்க. வாரம் வாரம் போய் உட்காரும், ஃபேஷியல் முதற்கொண்டு எல்லாமே ஷேப் முதற்கொண்டு கரெக்டாக கச்சிதமாக இருக்குங்க.
முடி வெட்டலான்னு இருந்தேன், முடி கடைக்காரரை காணோம், அதான் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
வந்துடுவார் வந்துடுவார்.
ம்.
ஆமாம், இப்போ எத்தனை தடவை இங்கே முடி வெட்டிகிட்டு இருக்கிற?
இங்கே இங்கே தான் வெட்டிட்டு இருக்கிறேன்.
ம், ரெகுலர் இங்கே தான் வெட்டுவியா?
ம்.
நல்லா கட்டிங் பண்ணுறாரா? ஸோ உனக்கு ஏற்ற ஸ்டைலில் கரெக்டாக வெட்டுறாரா?
ம்.
ஆ சரி, ஓகே.
ம்.
அந்த சின்ன பையன் சொன்னான் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி அவன் சின்ன மனசோட இடத்துல கூட இடம் பிடிச்சிருக்காங்க. Tata, bye bye, see you.